அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை குபேர கிருத்திகை. வேறு எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க எந்திரத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை சொன்னாலே போதும், அந்த காரியம் விரைவாக நடந்து முடியும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான எந்திர வழிபாட்டு முறை. சித்தரால் கொடுக்கப்பட்ட இந்த எந்திரத்தை பார்த்து மனமுருகி நீங்க பிரார்த்தனை செய்தாலே போதும், நீங்கள் நினைத்த காரியம் மின்னல் வேகத்தில் நடைபெறும். நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த குபேர கிருத்திகையை யாருமே நீங்க தவற விடாதீங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் எந்திரத்தை நீங்க தனியாக வரையணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிய போவதை பார்த்து நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய கோரிக்கைகளை நீங்க வைக்க வேண்டாம். இந்த எந்திரத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக இந்த வழிபாட்டை செய்ய போறவங்க, அதாவது இந்த எந்திரத்தை பார்த்து பிரார்த்தனை செய்ய போறவங்களுக்கு சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். சரிங்க, இந்த எந்திரத்தை எப்படி பார்க்கணும், எந்த நேரத்துல பார்ப்பது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும்ன்ற ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த யந்திர வழிபாட்டு முறை இருக்கிறதுலேயே ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட். இந்த எந்திரத்தை பார்த்து பிரார்த்தனை செய்ய போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட இல்லை. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த எந்திரத்தை பார்த்து நீங்க பிரார்த்தனையை செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த யந்திர வழிபாட்டை நீங்க செய்யலாம். அடுத்ததாக டைமிங்ஸ் பார்த்தோம்னா இன்றைய கார்த்திகை நட்சத்திரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்களுக்கே துவங்கியதுங்க.
நாளைய தினம் அதிகாலை நேரம் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. சோ இன்றைய நாள் முழுவதுமே நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதனால இன்றைய தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த எந்திரத்தை பார்த்து நீங்க பிரார்த்தனையை செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எந்த நேரத்தையும் நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த எந்திரத்தை பார்க்கும் நேரம் உங்களுக்கு சுபமான நேரம். நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த எந்திரத்தை பார்த்து வழிபாட்டை செய்யலாம். அடுத்ததாக இன்னும் சில பேருக்கு இந்த எந்திரத்தை உங்களுடைய கையாலேயே வரையணும்ன்ற ஆசை இருக்கும். அப்படி இருந்தால் அதை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வரையலாம். உங்க கையாலேயே நீங்க எந்திரத்தை வரைஞ்சு வச்சுட்டு அதை பார்த்து கூட நீங்க பிரார்த்தனையை செய்யலாம். எந்திரத்தை வரைய போறவங்க உள்ள இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் நீங்க கவனமா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு எழுத்துக்கள் மீதும் நம்ம கவனமாக இருக்கணும். எழுத்துக்கள்ல எந்த விதமான தவறையும் நம்ம செய்யக்கூடாதுங்க. அதுதான் எந்திரத்துல மிகவுமே முக்கியமான விஷயம். அதே போல இந்த எந்திரம் வரைய போறவங்க ரெட் கலர் பென்ல மட்டும் தாங்க வரையணும். சிவப்பு நிறத்துல மட்டும்தான் வரையணும். சிவப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உரியது. சோ ரெட் கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக வாழ்க்கையில ஏதோ ஒரு இக்கட்டான பிரச்சனையில நீங்க இருக்கீங்க, தீர்க்க முடியாத ஒரு சிக்கல்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த எந்திர வழிபாட்டை கட்டாயமாக நீங்க செய்யுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட மாயமாக மறையும். அதே போல அவசர பண தேவையில இருக்கிறவங்க, உடல் ரீதியான பிரச்சனைகளால அவதிப்படுறவங்கன்னு இது போன்ற சூழ்நிலையில இருக்கிறவங்களும் இந்த பிரார்த்தனையை நீங்க செய்யுங்க. அடுத்தபடியாக காரிய தடைகள், அதிலும் குறிப்பாக சுபகாரிய தடைகள், திருமண தடை, குழந்தை பாக்கியத்துல தடை, உத்தியோகம் கிடைப்பதில் தடை, சொந்தமாக வீடு வாங்குவது அல்லது கட்டுவதில் இருக்கக்கூடிய தடை, சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தடங்கல்கள், இவை அனைத்தும் நீங்குவதற்கு இந்த எந்திர வழிபாட்டை நீங்க செய்யுங்க. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். இப்ப நீங்க பார்க்க போகும் இந்த எந்திரத்தை கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமானதும் நான் வரைய துவங்கினங்க. எந்திரத்தை வரையும் போது முருகப்பெருமான் கிட்ட நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்ட இந்த எந்திரத்தை பார்க்கும் அனைவருக்கும் அவங்க மனமுருகி கேட்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை விரைவாக நிறைவேறணும்னு நானும் முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டேங்க. சரி வாங்க, அந்த எந்திரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோணத்தில் இந்த எந்திரம் இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய எழுத்துக்கள் முருகப்பெருமானையும், அதாவது சடாட்சர மந்திரத்தை குறிக்குதுங்க. சரவண பவ எனும் ஆறு எழுத்து சடாட்சரம். வெளியே இருக்கக்கூடிய நமசிவய என்ற வார்த்தை சிவ பஞ்சாட்சரத்தை குறிக்கக்கூடியது.
இதுல ஓம்னு இருக்கக்கூடிய அந்த வார்த்தை இரண்டிற்குமே பொதுவானது. நடுவில் இருக்கக்கூடிய அந்த குறியீடு நம்முடைய பிரார்த்தனையை முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது. சோ இந்த எந்திரத்தை பார்த்து வழிபாடு செய்ய போறவங்க முதலாவதாக இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் நீங்க உன்னிப்பாக பார்க்கணும். கவனம் சிதறாமல் மன ஒரு நிலைப்பாட்டுடன் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள் மற்றும் எந்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த குறியீட்டையும் நீங்க பாருங்க. ஒரு தியானத்திலிருந்து பார்ப்பதை போல ஒருநிலைப்பட்ட மனதுடன் இந்த எந்திரத்தை நீங்க போக்கஸ் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. இந்த எந்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிள், அந்த குறியீட்டை பார்த்துக்கிட்டே நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. அங்கதான் முருகப்பெருமானுடைய ஆற்றல் இருப்பதாக நீங்க கற்பனை செய்யணும். எந்த ஒரு அவசரமும் இல்லாம பொறுமையா உங்களுடைய கோரிக்கையை சொல்லி அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இந்த எந்திரத்தை பொறுமையாக நீங்க பார்க்கணும். அதற்கு பிறகு உங்களுடைய கோரிக்கையை நீங்க சொல்லுங்க. அவ்வளவுதாங்க இந்த வழிபாட்டு முறை. இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது இந்த வீடியோவை நீங்க பாஸ் பண்ணிட்டு கூட உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க சொல்லலாம். இந்த வழிபாட்டை முடிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரத்திற்கு உங்களை யாரும் தொந்தரவு செய்யாம பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்க இந்த எந்திரம் வரைகிறீங்கன்னா உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறினதற்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க எரிச்சிடுங்க. எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் அந்த யந்திரம் எழுதி வச்சிருக்க பேப்பரை நீங்க எரிக்கலாம். ஆனால் கோரிக்கை முழுவதுமாக நிறைவேறினதற்கு பிறகுதாங்க அதை நீங்க எரிக்கணும். எரிப்பது அப்படின்றது அக்னியில் நம்ம சமர்ப்பிப்பதற்கு சமம். ஆனால் கோரிக்கை கம்ப்ளீட்டா நிறைவேறியதற்கு பிறகுதாங்க எரிக்கணும். சோ அது வரைக்கும் அந்த எந்திரத்தை ஒரு சேஃப்டியான இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. ஷெல்ஃப்ல, லாக்கர்ல, பேக்லன்னு எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அல்லது பூஜை அறையில கூட நீங்க வைக்கலாம். இந்த எந்திரத்தை பார்த்து நிச்சயமாக உங்களுடைய வழிபாட்டை நீங்க செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய அந்த கோரிக்கை கட்டாயமாக மின்னல் வேகத்தில் நிறைவேறும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.